எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, தமிழக அரசால் நம் பள்ளி ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள கையடக்க கணினி என்று சொல்லப்படுகின்ற டேப்லெட்டை முதல் முறையாக ஓப்பன் செய்யும் பொழுது சில அடிப்படை கட்டமைப்புகள், அதாவது Basic Settings நாம் செய்ய வேண்டும். உதாரணமாக ஸ்கூல் வைஃபை கனெக்ட் பண்ணுவது, ஸ்கூல் email address register பண்ணுவது, Google voice assistant enable செய்வது, இது போன்ற விவரங்களை இந்த காணொளியில் நாம் காணலாம். நண்பர்களே, கையடக்க கணினி டேப்லெட் அட்டை பெட்டிக்குள் ஒரு டேப்லெட் வைக்கக்கூடிய ஒரு பை, டேப்லெட், சார்ஜிங் கேபிள், ஒரு சார்ஜர், ஒரு இயர்ஃபோன், இந்த 5 பொருட்களும் கையடக்க கணினி அட்டை பெட்டிக்குள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, எனக்கு கொடுத்த டேப்லெட்டோடைய company name Acer, model number Acer 18. இதோடைய மேற்புறத்தில் ஒரு ஸ்பீக்கர், ஒரு செல்ஃபி கேமரா இருக்குது. அடுத்து மேல்புறத்தில் சார்ஜ் போடக்கூடிய சார்ஜிங் போர்ட்டு, அது பக்கத்தில் சிம் கார்டு போடக்கூடிய சிம் கார்டு ட்ரே, அதுக்கடுத்தது இயர்ஃபோன்ஸ் வரக்கூடிய earphone point. Right hand side பார்த்தீங்க அப்படின்னா வால்யூம் பட்டன், அது கீழே பவர் பட்டன், அது கீழே ஒரு சின்னதாக ஒரு மைக்கு, இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்த டேப்லெட்டோட பின்புறத்தில் மேல் பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு கேமரா, அது பக்கத்தில் ஒரு ஃப்ளாஷ் லைட்டு. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கும். அந்த ஸ்டிக்கரில் இந்த டேப்லெட்டோடைய serial number, IMEI number, serial number ID இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். நண்பர்களே, இந்த டேப்லெட்டுடைய serial number, IMEI number, serial number ID இந்த அனைத்து நம்பர்களையும் ஒரு நோட்டில் குறித்து வைத்து கொள்ள வேண்டும். அடுத்து டேப்லெட்டின் ரைட் சைடு உள்ள பவர் பட்டனை ஆன் பண்ணுங்க. அடுத்து டேப்லெட்டுக்கு லாங்குவேஜை செலக்ட் பண்ணணும். அதற்கு இப்போ இங்கிலீஷ் அப்படின்னு டிஃபால்ட்டாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ நிறையா லாங்குவேஜ் உங்களுக்கு காட்டப்படும். இதில் உங்களுக்கு தேவையான லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டேப்லெட்டில் தமிழ் லாங்குவேஜ் இல்லை, அதனால் நான் இங்கிலீஷை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஸ்டார்ட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து கனெக்ட் டு மொபைல் நெட்வொர்க் அப்படின்னு இருக்கும். இப்போ நீங்கள் சிம் கார்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அந்த மொபைல் நெட்வொர்க்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சிம் கார்டு எதுவும் போடலை, அதனால் ஸ்கூல் ஒய்ஃபையை கனெக்ட் பண்ணணும். அதற்கு கீழே ஸ்கிப் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிறேன்.
இப்போ கனெக்ட் டு ஒய்ஃபை அப்படின்னு இருக்கும். இப்போ நியர்பை இருக்கக்கூடிய ஒய்ஃபைலாம் உங்களுக்கு காட்டப்படும். அதில் உங்கள் ஸ்கூலுக்குரிய ஒய்ஃபை நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் ஸ்கூலுக்குரிய ஒய்ஃபைக்கான பாஸ்வேர்டை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ ஒய்ஃபை பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கீழே கனெக்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் காப்பி ஆப்ஸ் அண்ட் டேட்டா அப்படின்னு இருக்கும். இப்போ டேட்டாவெல்லாம் காப்பி பண்ணலாமா அப்படின்னு கேட்குது. இப்போ காப்பி பண்ண வேணாம், அதற்காக don't copy அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து சைன்இன் அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த கட்டத்தில் இமெயில் ஆர் ஃபோன் நம்பர் அப்படின்னு உங்களுக்கு கேட்கும். இதில் உங்கள் ஸ்கூலுக்குரிய இமெயில் அட்ரஸை அந்த கட்டத்தில் பதிவு செஞ்சுக்கோங்க. இமெயில் அட்ரஸை பதிவு செஞ்சதுக்கப்புறம் அடுத்து கீழே நெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இமெயிலுக்குரிய பாஸ்வேர்டு உங்களுக்கு கேட்கும். இப்போ ஸ்கூல் இமெயிலுக்கான பாஸ்வேர்டை இந்த கட்டத்தில் என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்னு உங்களுக்கு கேட்கும். இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்னா ஒரு இமெயில் அட்ரஸை வேறொரு டிவைஸில் நம்ம ஓப்பன் பண்ணும் பொழுது இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக நம்ம வெரிஃபை பண்ணி ஆகணும். அதுபோல் இந்த ஸ்கூல் இமெயில் அட்ரஸை நம்ம எத்தனை டிவைஸில் வேணாலும் நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஆனால் இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் நம்ம கம்ப்ளீட் பண்ணாதான் அந்த இமெயில் அட்ரஸ் சைன்இன் ஆகும். அடுத்து இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்ம டேப்பில் பதிவு பண்ண ஸ்கூல் இமெயில் அட்ரஸ் எந்த டிவைஸில், அதாவது ஹெச்எம் ஃபோனில் அல்லது ஸ்கூல் லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணி வச்சுருப்போம், அந்த டிவைஸுக்கு, அதாவது ஃபோன் அல்லது லேப்டாப்புக்கு ஒரு கோடு போகும். அந்த கோடை இந்த டேப்பில் என்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஃபோன் அல்லது லேப்டாப்புக்கு எஸ் அல்லது நோ அப்படின்ற ஒரு மெசேஜ் போகும். அதில் நீங்கள் எஸ் அப்படின்றத தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும். அடுத்து 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை செய்வதற்கு இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ட்ரை அனதர் வே அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் டேப் எஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ஹெச்எம்மோட மொபைலுக்கு ஒரு மெசேஜ் போயிருக்கும், அதில் எஸ் it's me அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்த பேஜுக்கு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த பேஜில் I will be using the device அப்படின்ற ஆப்ஷன் உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கும். செலக்ட் ஆகலைன்னா செலக்ட் பண்ணிவிட்டு கீழே நெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ கூகுள் டேர்ம்ஸ் அண்ட் சர்வீஸ் அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா I agree அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இது போன்ற உங்களுக்கு கூகுள் சர்வீஸ் மெசேஜ் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த பக்கத்தை கீழிருந்து மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இப்போ கீழிருந்து மேலே ஸ்க்ரோல் பண்ணதுக்கப்புறம் இறுதியாக கீழே பார்த்தீங்கன்னா அக்செப்ட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து சூஸ் your search engine அப்படின்னு இருக்கும். இதில் கூகுள் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து செட் எ பின் அப்படின்னு இருக்கும். அதாவது இந்த டேபோடைய ஸ்க்ரீனை நம்ம ஓப்பன் பண்ணுவதற்கு ஒரு 4 டிஜிட்டில் ஒரு பின் நம்பரை நம்ம செட் பண்ணணும். 4 டிஜிட்டில் பின் நம்பரை செட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ரீஎன்டர் your பின் அப்படின்னு இருக்கும். இப்போ மறுபடியும் அந்த 4 டிஜிட்டில் இருக்கக்கூடிய பின் நம்பரை மறுபடியும் இந்த இடத்துல உங்களுக்கு என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து கன்ஃபார்ம் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜிபே ஓப்பன் பண்ணுவதற்கு ஒரு ஆப்ஷன் காட்டப்படும். இது நம்மளுக்கு தேவையில்லை. அதனால் கீழே லெஃப்ட் சைடு ஸ்கிப் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் எனிதிங் எல்ஸ் அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு காட்டப்படும். இதில் வேற ஒரு இமெயில் அட்ரஸை ஆட் பண்ணுவதற்கான ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு காட்டப்படும். இதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா நோ thanks அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ tab ஆனது சக்ஸஸ்ஃபுல்லாக சைன்இன் ஆயிடுச்சு. அடுத்து இப்போ மேலேருந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா finishing setting up your Acer 18T482L அப்படின்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பேஜில் கீழே ஸ்டார்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கனெக்ட் டு மொபைல் நெட்வொர்க் அப்படின்ற ஒரு பேஜ் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ நான் இந்த டேப்பில் சிம் கார்டு போடலை, அதனால் மொபைல் நெட்வொர்க்கை நான் செலக்ட் பண்ண முடியாது. அதற்கு பதிலாக ஸ்கூல் ஒய்ஃபையை நான் பயன்படுத்துகிறேன். அதற்காக ஸ்கிப் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ மறுபடியும் let's copy your data அப்படின்னு இருக்குது. இப்போ டேட்டாவை காப்பி பண்ணக்கூடாது, அதற்காக don't copy அப்படின்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ don't copy அப்படின்ற ஒரு மெசேஜ் காட்டப்படும். இதில் மறுபடியும் don't copy அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன்.
அடுத்து access your assistant with hey Google, அதாவது கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டை நம்ம எனேபிள் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஆப்ஷன் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா I agree அப்படின்றத செலக்ட் பண்ணணும். இப்போ இந்த ஆப்ஷன் எனக்கு தேவையில்லை அப்படின்னா இந்த சைடு ஸ்கிப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் உங்களுக்கு எனேபிள் ஆகாது. இப்போ நான் கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டை எனேபிள் பண்ணணும். அதற்கு கீழே I agree அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுடைய வாய்ஸை கூகுளானது ரெகனைஸ் பண்ணணும். அதற்காக சில சென்டென்ஸ் எல்லாம் அது கொடுக்கும், அதை நம்ம வாசித்து காட்டணும். அதற்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா I agree அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே காட்டப்பட்ட அந்த சென்டென்ஸை நம்ம வாசிக்கணும். அதை வாசிக்கும் பொழுது அந்த சென்டென்ஸ் ஆனது க்ரீன் கலரில் மாறணும். அப்படி மாறிச்சு அப்படின்னா நம்மளோட வாய்ஸ் வந்து ரெகக்னைஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம்.
Okay Google, what's the weather tomorrow?
ஒவ்வொரு சென்டென்ஸாக நம்ம வாசிக்க வாசிக்க இது போல் டிக் மார்க் வரும். இப்போ இந்த சர்க்கிளை நம்ம கம்ப்ளீட் பண்ணுற வரையிலும் மேலே காட்டப்பட்ட சென்டென்ஸை நம்ம வாசிக்கணும்.
Okay Google, set a timer for 5 minutes. Hey Google, make a call. Hey Google, help me plan a dinner party.
இப்போ எல்லா சென்டென்ஸையும் வாசித்து முடிச்சதுக்கப்புறம் இது போல் அந்த சர்க்கிள் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டிக் மார்க் வரும். இப்போ ஹே கூகுள் is ready அப்படின்னு இருக்கும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா start saving audio and image அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் கீழேருந்து மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இப்போ ரைட் சைட் பார்த்தீங்கன்னா I agree அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டு எனேபிள் ஆயிடுச்சு. அடுத்து கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டை செக் பண்ணி பார்க்கலாம்.
Hey Google, open camera.
இப்போ கேமரா ஓப்பன் ஆயிடுச்சு.
Hey Google, take a photo.
இப்போ ஃபோட்டோ எடுத்துருச்சு. அந்த ஃபோட்டோவை பார்ப்பதற்கு கீழே அந்த இடத்துல ஒரு வட்டமாக ஃபோட்டோ காட்டப்படும். அதை அழுத்தினீங்க அப்படின்னா ஃபோட்டோவை நம்ம பார்த்து கொள்ளலாம். அடுத்து டேபை எவ்வாறு ஷட்டவுன் பண்ணுவது, அதாவது ஆஃப் பண்ணுவது எவ்வாறு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ரைட் சைடு இருக்கக்கூடிய பவர் பட்டனை நம்ம அழுத்தினோம் அப்படின்னா இதுபோல் 4 ஆப்ஷன் உங்களுக்கு காட்டப்படும். இதில் பவர் ஆஃப் அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ டேப்லெட்டானது ஷட்டவுன் ஆயிடுச்சு, அதாவது ஆஃப் ஆயிடுச்சு. அடுத்து டேப்லெட்டை எவ்வாறு ஆன் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ரைட் சைடு உள்ள பவர் பட்டனை ஆன் பண்ணுங்கள். இப்போ டேப்லெட் ஆனது ஆன் ஆயிடுச்சு. இப்போ இந்த பேஜில் கீழேருந்து மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இப்போ இது போல் உங்களுக்கு பின் நம்பர் கேட்கும். நீங்கள் செட் பண்ண அந்த பின் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. பின்பு கீழே இருக்கக்கூடிய இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டேப்லெட் ஆனது ஓப்பன் ஆயிடுச்சு. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கையடக்க கணினியின் அடிப்படை கட்டமைப்புகளை செய்து உங்கள் வகுப்பறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.